Hey guys, welcome to AN Studio. So நம்ம எஸ்டிஆர் அவருடைய நாற்பத்தி ஒன்பதாவது படமான Arasan படத்துடைய வில்லன் யார் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியா நியூஸ் போயிட்டுருக்கு. அண்ட் ஹீரோயின் யார் அப்படின்ற மாதிரி என்ன நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதன்படி வில்லனா வந்து பார்த்தீங்கன்னா கன்னடத்திலிருந்து நம்ம உபேந்திரா அவர்களை இறக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஸோ இவங்க இல்லை அப்படின்னா கிச்சா சுதீப் அப்படின்ற இவங்களை வந்து உள்ள இறக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஸோ ரெண்டு பேத்துல யாராவது ஒருத்தர் கன்ஃபார்ம் ஆகுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ரெண்டு பேத்துல யார் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கூடிய சீக்கிரமான அப்டேட்டும் வரப்போகுது. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேர்ட்ட தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அண்ட் ஹீரோயினே பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீலீலா, சமந்தா, கீர்த்தி சுரேஷ் மூணு பேர்ட்ட வேணா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்காங்களாமா. ஸோ மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தில் ஹீரோயினாக பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக படமும் வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னை ஜேனலில் இருக்கும் அப்படின்னால கண்டிப்பாக அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நான் ஒத்து போய் போவாங்க. அண்டு வட சென்னையில் இருக்கிற மாதிரி வந்துன்னா ஃபாண்ட்டு வந்துன்னா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல இருந்துச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் அசுரன் படத்தில் இருக்கிற மாதிரி அந்த ஒரு ரத்த கலரில் வந்துன்னா ரெட் கலரில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இதனா அசுரன் வட சென்னை ரெண்டு கலந்த ஒரு அரசனாக அந்த ஒரு படம் இருக்க போது. ஸோ எஸ்டிஆர் அவர்களுக்கு ஒரு ஒரு வெறித்தனமான படமாக இருக்க போது. ஸோ எஸ்டிஆர் அவர்களை புதுசாக பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக சூப்பராக இருக்க போது. அண்ட் படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்புறமா வந்து போக போகிறாங்க. அண்ட் தீபாவளிக்கு வந்து கண்டிப்பாக அந்த படத்தோட ப்ரோமோ வந்துன்னா டைட்டில் ப்ரோமோனா ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அதை எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் படத்தோட ரிலீஸ் பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் தான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் சம்மருக்கு தான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அண்ட் படத்தோட வில்லன் அண்ட் ஹீரோயின் யார் லாக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. It's okay friends, நம்ம எஸ்டிஆர் அவரோட நாற்பத்தி ஒன்பது படமான Arasan படத்தோட வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உபேந்திரா இல்லை அப்படின்னா கிச்சா சுதீப், அண்ட் ஹீரோயின் வந்துன்னா ஸ்ரீலீலா, கீர்த்தி சுரேஷ் அண்ட் சமந்தா மூணு பேத்துல யாராவது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.